Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, test match பார்ப்போமா? தெரிஞ்சிருக்கோம், இந்தியா தோத்துட்டாங்க. 124 run target, fourth innings chase பண்ண முடியல, 30 ரனில் தோத்துட்டாங்க. ரைட், ஏன் தோத்தாங்க, என்ன தோத்தாங்கன்னு காரணம் பார்த்துருவோம். நிறைய பேர் கேட்டீங்க, எத்தனை பேர் டெஸ்ட் மேட்சை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியல. எல்லாம் T20 4 Overseas player வச்சு ஜெயிக்கிறது தான் பிடிக்கும். போச்சு, 2 நாளே முடிஞ்சு போச்சு மேட்ச்சு. மேட்ச்சை வந்து நாலு ஸ்பின்னரோட போகிறாங்க. நாலு ஸ்பின்னர், மூணு விக்கெட் கீப்பர், மூணே மூணு ரெக்கக்னைஸ் பேட்ஸ்மேன், ஜஸ்வால், கேஎல் ராகுல் அண்ட் கில். அதில் அன்ஃபார்ச்சுனேட்லி கில் இன்ஜுரி ஆகிட்டாப்புல, ரெண்டு இன்னிங்ஸும் விளையாட முடியல. பட் ஸ்டில் 124 ரன் அடிக்கிறதுக்கு உங்களுக்கு இத்தனை பேர் வேணுமா? யூட்டிலிட்டி பிளேயர்லாம் டெஸ்ட் மேட்ச் இன்னும் இது different ball game. And South Africa is not ordinary team. அவங்க ஈஸியாக அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்லேயே ஆஸ்திரேலியா அடிச்சாங்க. அது மட்டும் இல்லை, போன மாதம் பாகிஸ்தானில் போய் டெஸ்ட் சீரீஸில் லெவல் பண்ணாங்க. டெஸ்ட் சீரிஸ் அதுவும் 1-1. அண்ட் பவுமா இவ்வளோ குவாலிட்டி, ரெண்டு டீமும் சேர்த்து மொத்தம் நாலு இன்னிங்ஸில் ஒரே ஒரு 50 தான். அதுவும் பவுமா தான் அடிச்சது. பவுமா ஷோடு எப்படி விளையாடணும் இந்த பிச்சில், எப்படி க்ரீஸை யூஸ் பண்ணணும்னு. Most of the wicket South Africa விழுந்தது அவுட். இந்தியாவுக்கு பேக் ஃபுட்டில் போய் தான் அவுட் ஆனாங்க. ஃப்ரண்ட் ஃபுட்டு ஃபீட் மூவ்மெண்ட்டே இல்லை. நீங்கள் நாலு ஸ்பின்னரை வச்சு, நாலு ஸ்பின்னர் வேணுமா இந்த பேட்டிங் லைன் அவுட் பண்ணுறதுக்குன்னு தெரியல. என்ன கிராம் ஸ்மித், ஜாக் கலிசா விளையாட, ஏபி டிவில்லியர்ஸ் விளையாடிட்டு இருக்காங்க. எதுக்கு உங்களுக்கு நாலு ஸ்பின்னர்? அதில் வாஷிங்டன் சுந்தர் ஒரே ஒரு ஓவர் தான் போட்டார். Senseless selection. And Washington Sundar number 3 அமுச்சு விட்டாங்க பேட்டிங்கை. அவரு நான் நம்பர் 3 பேட்ஸ்மேனா? சாய் சுதர்சன் தானே நீ இங்கிலாந்தில் யூஸ் பண்ணீங்க. ஸ்குவாடில் இல்லைனாலும் பரவாயில்ல, அவர் இருக்கார், அவர் பெஞ்சில் இருக்கார் 12th மேனா. அவர் தானே நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் நம்பர் 3 பேட்ஸ்மேனா. என்ன நம்பிக்கையில் எதுக்கு இவ்வளோ பெரிய பேட்டிங் லைன்? கௌதம் கம்பீரோட லாஜிக்கே என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. செலக்டர் அஜித் அகர்கர், என்ன டீம் செலெக்ஷன் இது? நம்பர் 3 இப்போ எப்படி இருந்து பாருங்க. ஃபர்ஸ்டெல்லாம் டெஸ்ட் மேட்சை எந்த அளவுக்கு பேட்டிங் லைன் இருந்ததுன்னா 3 4 5 6 சொல்கிற பாருங்க. டிராவிட், சச்சின் டெண்டுல்கர், விவிஎஸ் லக்ஷ்மண், கங்குலி, அதுக்கப்புறம் தோனி வருவார். இதெல்லாம் இதில் அதுக்கப்புறமே பார்த்தாலே உங்களுக்கு புஜாரா, விராட் கோலி, ரஹானே, விஹாரி, இந்த இதான் 3 4 5 6. இப்போ பாருங்க, வாஷிங்டன் சுந்தர், துருவ் ஜுரேல், ரிஷப் பந்த், ஜடேஜா. இது என்ன பேட்டிங் ஆர்டர் இது? சவுத் ஆப்பிரிக்கா அவ குவாலிட்டி பிளேயர்ஸ். சரி, வாஷிங்டன் சுந்தர் ஒரே ஒரு ஓவர் தான் போட்டார். எதுக்காக அவர் எடுத்தாங்கன்னு எனக்கு புரியல. அவரையும் எம்பாரசிங் ஆக்கிட்டு இப்போ அதே ஹைட்டு, அதே மாதிரி ஆஃப் ஸ்பின்னர் தான் சைமன் ஹாமர். அவர் தான் man of the match. First இன்னிங்ஸ்ல நாலு விக்கெட் அவர் தான் எடுத்தார். செகண்ட் இன்னிங்ஸில் நாலு விக்கெட் அவர் தான் எடுத்தார். எட்டு விக்கெட் அவர் தான் எடுத்தார். நீங்கள் வாஷிங்டன் சுந்தருக்கு ஒரே ஒரு ஓவர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் கொடுத்தீங்க, ரெண்டாவது இன்னிங்ஸில் போலிங்கை வேறு கொடுக்கல. ஸோ எங்கேருந்து நீங்கள் ஜெயிப்பீங்க? என்ன அது எதுக்கு என்ன பேசிஸில் எடுத்தீங்க? யாருக்காவது அவள் டீச் லெசன்னு காட்டுறாங்களா? இந்த பிளேயரா இல்லையா என்ன? நிதிஷ் ரெட்டி எங்கே போயிட்டாரு தெரியல, இவருக்கு பிடிச்சவர் தானே. எனிவே, அவர் இருந்த சாய் சுதர்சன் விளையாட வைக்கல. அதுவும் இந்த நாலு ஸ்பின்னர்ல மூணு பேர் identical spinner man. Axar Patel left arm spinner, Kuldeep Yadav left arm spinner, Jadeja left arm spinner. மூணு அவங்க பாருங்க, ஒரே ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் தான் கேஷவ் மகாராஜ். இன்னொன்று right arm off spinner Harmer. India விழுந்த 18 விக்கெட்ல ஸ்பின்னர்ட்டு மட்டுமே 12 விக்கெட். அஃப்கோர்ஸ் Pitch was very very bad to bat on. அது ரெண்டு டீமுக்கே தானே. அது 159 எடுத்துட்டு அவங்க ஜெயிக்கிறாங்கன்னா அண்ட் ஒன்லி மிராக்கல் can சேவ்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பேட்டிங் ஆர்டர் சொதப்பல், Khan apply themselves. First innings 159ல மார்க்கரம் 31, பும்ரா 5 wicket எடுத்தார், 5 for 27. That means ஸ்பின்னருக்கு wicket விழுது, ஃபாஸ்ட் பாலுக்கு வருது. அங்கேயும் மார்க்கோ ஜான்சனும் left arm fast bowler wicket எடுத்தார். தேர்ட் டே மணி பவுமா விளையாடும்போது பும்ரா தானே கொண்டு வந்து நீங்கள் க்ளீன் அப் பண்ணியிருக்கணும். 3 விக்கெட் பாக்கி இருந்தது தேர்ட் டே. பவுமா வந்து 55 not out. Mainly அவங்களோட 8th wicket பார்ட்னர்ஷிப்னு நினைக்கிறேன். ஆமாம், வித் கோர்பின் போஷ் 44 ரன் குரூஷியல். அந்த இடத்துல நீங்கள் பும்ரா பாலே கொண்டு வந்து அப்போ விட க்ளீன் அப். இவென்ச்சுவலி இந்த லாஸ்ட் 3 விக்கெட்டு ஃபாஸ்ட் பாலருக்கு தான் விழுந்தது. சிராஜ் பும்ரா தான் எடுத்தாங்க. அது நீங்கள் முதலே கொண்டு வந்திருக்கலாமே. செகண்ட் இன்னிங்ஸில் விளையாண்டு 52 ஓவரில் 54 ஓவர் விளையாண்டாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. அதில் 42 ஓவர் ஸ்பின்னர் தான் போட்டாங்க. வாஷிங்டன் சுந்தர் நம்பர் 3, சாய் சுதர்சன் தான் இங்கிலாந்து விளையாடப்போ நம்பர் 3. இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், சப்போஸ் இந்த ஆஸ்திரேலியா போகிறீங்க டெஸ்ட் மேட்ச் விளையாட, நம்பர் 3 அனுப்புவீங்களா வாஷிங்டன் சுந்தரை? இங்கிலாந்து போகிறீங்க அனுப்புவீங்களா? மாட்டிங்களா? அப்போ இங்கே என்ன மட்டும் இந்தியன் பிச்சுன்னு தொக்கா அத்தனை 40,000 பேர் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அத்தனை பேர் அவ்வளோ டிசப்பாயின்மெண்ட்டு. கண்டினியூஸாக 3 நாள் ஃபுல் க்ரௌடு வந்தது ஈடன் கார்டனில். பேட்ஸ்மேனே இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியல. 3 wicket keeper, strange team selection. South Africa toss ஜெயிச்சாங்க, அவங்க ரீட் பண்ணிட்டாங்க பிச்சை பார்த்து. ஃபோர்த் இன்னிங்ஸு 160 170 கஷ்டம்னு எனக்கு தெரியும் எந்த ஒரு பிச்சிலையுமே. ஆனால் 120 சேஸ் பண்ண முடியலன்னா இந்தியா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் 189, கேஎல் ராகுல் தான் 39, 119 பால். அப்வியஸ்லி இந்த மாதிரி ஒரு டொக்கு டொக்கு டொக்குன்னு போனீங்கன்னா செம்ம டவுன் the line ஒரு ball, your name will be written on that ball, you'll get out. ஏன்னா you have to punish the bad ball. Bad ball வருதா you have to punish. Good பால்லேயும் sometime play sensibly. Bavuma காட்டில் குவாலிட்டி ஆஃப் பேட்ஸ்மேனே போயிடுச்சு. Thanks to T20 cricket தான் சொல்லணும். சவுத் ஆஃப்ரிக்கா 15 வருஷம் கழிச்சு இந்தியாவில் வந்து ஜெயிக்கிறாங்க. எனக்கு வந்து சுனில் கவாஸ்கர் என்னதான் காமெண்ட்ரி பண்ணிட்டு இருக்காருல்ல, அவரோட இன்னிங்ஸ் ஒன்று ஞாபகம் இருக்குது, தேடி பாருங்க யூடியூப்ல. 1987ல் பெங்களூர்ல ஒரு டெஸ்ட் மேட்ச் நடந்தது, இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான். இந்தியா தோத்துட்டாங்க 16 ரன்லேயே 17 ரன்ல. ஆனால் சார் கவாஸ்கர் நிப்பார் பாருங்க, 96 அடிச்சார் அவர் ஸ்கோர் டோட்டல் 210ல். அந்த மாதிரி விக்கெட் ஸ்பின்னு கண்ணாப்னான்னு அது அந்த மேட்ச்சில் 2 ஓவர் தான் வசீம் அக்ரம் போட்டாருன்னா கம்ப்ளீட்டாக 2 இக்பால் காசும் இன்னொரு ஸ்பின்னர் தான் போட்டாங்க டோட்டலி. அதில் பிரமாதமாக விளையாண்டார் கவாஸ்கர். அவுட் ஆனாலும் டக்குன்னு தோத்துட்டோம், அவ்வளோதான். அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு எதிராக சென்னையில் விளையாடும்போது சச்சின் டெண்டுல்கர் 110 அவுட் ஆனாரு, அடுத்த 4 விக்கெட் கிரன்னு வந்து தோத்துட்டோம். 55 not out, crucial captain knock. 10 match ஜெயிச்சிருக்காரு 11 மேட்ச்சில் ஆஸ் அ கேப்டனா. ஜடேஜா 4 for 50, Kuldeep Yadav 2 wicket எடுத்தார். தெரியுது டேர்ன் ஆகுதுன்னு சுந்தரம் யூஸ் பண்ணிருக்கோமா இல்லையா? சிராஜ் ஒரு 2 விக்கெட் கடைசியில் வந்து எடுத்தார். நடுவில் எந்த அளவுக்கு பவுமா ஸ்ரூட் கேப்டன்னா, அக்ஷர் பட்டேல் பேட்டிங்ல இருக்காரு, அவர் கூட டெய்ல் என்ன தான் இருக்காங்க. குல்தீப் வரணும், அடுத்தது பும்ரா, அடுத்தது சிராஜ் வரணும். அந்த இடத்துல பால் கேஷவ் மகாராஜ் கொடுத்தாரு. பொதுவாக left arm spinner to left arm batsman கொடுக்க மாட்டாங்க. அக்ஷர் பட்டேல் அந்த ஓவரில் வந்து ஒரு 4, ஒரு 6, ஒரு 6 அடிச்சாரு அக்ஷர் பட்டேல். ஸ்கோர் வந்து 77 to 93 போயிடுச்சு. இன்னும் வித்தின் டிஸ்டன்ஸ் தான். அண்ட் இப்படி தான் இந்த பிச்சில் விளையாடணும் ஆக்சுவலாக. ஏன்னா டெய்ல் ஹேண்டர்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. ஆனால் Too many shots. அந்த ஓவர் அதோட நிறுத்தி இருந்திருக்கலாம். திருப்பி ஷாட் அடிக்க முடியும், டாப் எட்ஜ் ஆயிடுச்சு. I said one your name will written அந்த பால். பிரமாதமான கேட்ச் பவுமா. எப்படி பின்னாடி ஓடி போய் 83 வேர்ல்ட் கப்பில் கபில் தேவ் பிடிப்பார் விவியன் ரிச்சர்ட்ஸ் ஃபைனல், அந்த மாதிரி கேட்ச், சூப்பர் கேட்ச். அந்த கேட்ச் மட்டும் விட்டுருந்தா அவர் இன்னும் 2 ஓவரில் முடிச்சுட்டு போயிருப்பார். அதே ஓவரில் அவர் அவுட் ஆனார். அடுத்த பால்ல சிராஜ் வந்தார், ஸ்லிப்பில் கேட்ச். இதுதான் சொல்கிறேன் கேப்டன்சி, பிரில்லியன் கேப்டன்சி. ஒரு கில் இருந்தால் இப்போ கேப்டன்சி டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்குமோ என்னன்னு தெரில. ஆனால் ரிஷப் பந்த் தான் லீட் பண்ணார், அவருக்கும் தெரியும். வெளிலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போயிட்டு இருக்கு. ஈஸியாக எடுத்துட்டேன். 123 கண்ணை மூடிக்கிட்டு பேட்டே இல்லாமல் நான் அடிப்பேன் 123ன்னு போனீங்கன்னா இப்படி தான் ஆகும். 93 தான் எடுக்க முடிஞ்சது ஸ்கோர். சொல்ல சப்பக்கட்ட கில்லு விளையாடல 2 இன்னிங்ஸ் 120 சேஸ் பண்ண முடியல உங்களால். நீங்களா எங்கே 220 320 சேஸ் பண்ணுறது? Very disappointing performance. World Test Championship இவங்க அதோட ரெஸ்பெக்ட் கொடுத்த மாதிரியே தெரியல. ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க, ஏதோ ஒரு குட்டி டீம் வந்திருக்குன்ட்டுன்னு. Quality of batting is totally missing. Batting order சொதப்பல், டீம் செலெக்ஷன் சொதப்பல், bowling changes சொதப்பல், எல்லாமே சொதப்பல் தான். செகண்ட் இன்னிங்ஸில் பும்ராவை வச்சு க்ளீன் பண்ணியிருக்கணும், அவரை அவுட் பண்ணியிருக்கணும் பவுமாவை. அவர் பாருங்கள் தெரிஞ்சிச்சு அவருக்கு எப்படி விளையாடணும்னு. 160 170 போதும்னு. Still they came up to 122 4 தான், 124. ரெண்டு பார்ட்னர்ஷிப்பு முடிச்சிட்டு இருந்திருக்கோம். எனிவே what to two. இப்போ பிச்சு மேலே பள்ளி போட்டாங்க. என் ரெண்டு பேருக்கும் அதே பிச்சு தானே. 159 ஆல் அவுட் ஆயிட்டாங்களா அவங்க. அன்பிரிடிக்டபிள். செகண்ட் டே தெரிஞ்சது, ஏகப்பட்ட ஸ்பின் ஆச்சு, கிரிப்பு வேரியபிள் பவுன்ஸு, ஜம்ப் ஆகுது பால், பயங்கரமாக டேர்ன் ஆகுது. ஸ்பின்னர்ஸ் டிலைட், எல்லா ஸ்பின்னும் ஜாலியாக இருக்கும். நீங்கள் நான் பார்த்த வரைக்குமே ரவி சாஸ்திரி, சிவராமகிருஷ்ணன் ஒரு காலத்தில் ஸ்பின்னர்ஸ், அப்புறம் அனில் கும்ப்ளே அண்ட் ஹர்பஜன் சிங், அதுக்கப்புறம் ஜடேஜா அண்ட் அஸ்வின். என்றைக்குமே நான் 4 ஸ்பின்னர் இந்தியாவில் விளையாடி பார்த்தது இல்லைப்பா. அதில் ஒரு ஸ்பின்னர் நீங்கள் யூட்டிலைஸே பண்ணல, அண்டர் போல் பண்ணியிருக்கீங்க. ஒரு பேட்ஸ்மேன் கண்டிப்பாக அங்கே தேவை. சாய் சுதர்சன் இருந்தால் கண்டிப்பாக அந்த மேட்ச் வச்சிருப்பாங்க. எதிர் டீமுக்கும் தோணல, ரெண்டே ரெண்டு பேட்ஸ்மேன் தான்ப்பா, கில் இல்லை, கேஎல் ராகுலோ ஜஸ்வாலோ தூக்கிட்டு முடிஞ்சு போச்சுன்னு. அதான் தூக்கிட்டாங்க. எடுத்தோன்னா left arm fast bowler Jansen bounce ஆகி போச்சு பாருங்க. அந்த காட் பிஹைண்ட்லாம் பாருங்க எவ்வளோ தூரம் பவுன்ஸ் ஆச்சு. என்னமோ பர்த்தில் பவுன்ஸ் ஆகிற மாதிரி பால் பவுன்ஸ் ஆச்சு. டர்பன், பர்த் அங்கெல்லாம் அப்படி தான் பார்படோஸ் பால் அப்படி பவுன்ஸ் ஆகும். அந்த மாதிரி பவுன்ஸ் ஆச்சு. 9 ரன்ல தோத்துட்டாங்க. பாப்பா அடுத்த டெஸ்ட் குவாஹாட்டியில் என்ன பண்ண போகிறாங்க, டீம் செலெக்ஷன் என்னன்னு, இது எப்படி டிஃபெண்ட் பண்ணாங்க, என்ன ப்ரெஸ் மீட்டில் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. Brilliant bowling by Harmer. First இன்னிங்ஸில் மார்க்கஸ் ஜான்சன் 3 விக்கெட், ஹாமர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 4 விக்கெட், செகண்ட் இன்னிங்ஸில் 4 wicket. And hats off to Bavuma, very well played. Anyway, this how you have to play. 42 over of spin, but still 123 உங்களால் சேஸ் பண்ண முடியல. ரைட், நீங்கள் என்ன நினைக்கிறத பற்றி சொல்லுங்கள். பரிபாத்த லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.